முந்தைய எபிசோடில் பஸ்ஸுக்குள்ளே சேது மாதிரியே இருந்தவனை இப்போ காணோம். டோரும் திறக்கலை. ஆனால் பஸ்ஸை விட்டு அவன் எப்படி போனான்றது இப்போ வரைக்குமே அவனால் கண்டுபிடிக்கவே முடியலை. பஸ்ஸோட டிரைவரும் வித்தியாசமாக இருக்காரு, ஏன் பஸ்ஸே வித்தியாசமாக இருக்குது. இப்போ என்ன நடக்குதுன்னு அவனுக்கு சுத்தமாகவே புரியலை. ஒரு கன்ஃபியூஷனோடையே பஸ்ஸுக்குள்ளே அவன் உட்காந்துருக்கான். இதுக்கப்புறம் இந்த கதை எப்படி இருக்க போகுது? கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பஸ்ஸு போய்கிட்டே இருக்குது. பஸ்ஸுக்குள்ளே சேதுவும் டிரைவரும் மட்டும்தான் இப்போ இருக்காங்க. சேது வந்து நம்மளை மாதிரியே இருந்தவனா பஸ்ஸுக்குள்ளே காணாமேன்னு அவன் உட்காந்து இருந்த இடத்தவே பார்த்துக்கிட்டே வாரான். அப்போ வந்து பஸ்ஸில் ஒரு எஃப்எம் ரேடியோ கிடையாது, ஒரு பாட்டு எதுவுமே கிடையாது. ஒரே பஸ்ஸு சவுண்டு, அதாவது இன்ஜின் சவுண்டு மட்டும்தான். அந்த சத்தத்திலே பஸ்ஸு வந்து நைட் டைமில் போய்கிட்டே இருக்குது. அப்போ சேது வந்து கேட்குறான் டிரைவர்கிட்ட, அண்ணா பஸ்ஸில் வேறு யாரும் ஏறலையா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு டிரைவரு பதிலே சொல்லாமல் பஸ்ஸை ஓட்டிக்கிட்டே போயிட்டே இருக்காரு. மறுபடியும் சேது வந்து அதே கொஸ்டினவே கேட்குறான். அதுக்கு டிரைவரு ஏறினாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது சேது வந்து கேட்குறான், ஆனால் நான் ஏறும்போது பஸ்ஸுக்குள்ளே யாருமே இல்லையே, எல்லோரும் எங்கே இறங்குனாங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு டிரைவரு, சில பேருக்கு இறங்குறதுக்கு ஸ்டாப்பே வராதுப்பா, ஆனால் இறங்கிருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதுமே அவன் வந்து பயந்து போகிறான். அந்த நேரத்திலேயும் அவன் ஃபோனை எடுத்து ஆன் பண்ணுறான். நோ Signal அப்படின்னு காட்டுது. அதே நேரத்தில் அவனோட ஃபோன் வந்து வைப்ரேட் ஆகுது. ஆனால் Signal இல்லை. யாருன்னு பார்த்தா அதே unknown call. அவன் பயத்தோடையே அந்த unknown காலை எடுக்கிறான். அந்த unknown கால்ல இருந்து ஒரே ஒரு குரல் மட்டும் கேட்குது. அது என்னன்னா, நீ பஸ்ஸுக்குள்ள தனியா இல்லை அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே அந்த காலும் கட்டாயிருச்சு. அவன் பயத்தோடையே ஃபோனை வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் பஸ்ஸு வந்து ஸ்லோவாகுது. என்னன்னு பார்த்தா ஒரு சிக்னலில் பஸ்ஸு நிற்கிது. இவனுக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியாமல் பஸ்ஸோட கண்ணாடியில் சாஞ்சுக்கிறான். அப்போது வெளியே இருக்கிற லைட்டுனால அந்த கண்ணாடியில் பட்டு அவனுக்கு பின்னாடி யாரோ உக்காந்துருக்கிற மாதிரி அவனுக்கு தெரியுது. உடனே அவன் திரும்பி பார்க்குறான், பஸ்ஸுக்குள்ளே யாருமே இல்லை. சிக்னலு க்ரீனாக மாறிடுச்சு. இப்போ மறுபடியும் பஸ்ஸு வந்து நகர ஆரம்பிக்குது. அப்போ சடனாக டிரைவர் சொல்கிறாரு, தம்பி சில நேரம் நம்மளோட பயமே நம்ம கூட பயணமாக வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதுமே அவனுக்கு ஒரே பயம். அப்போ உண்மையிலே இந்த பஸ்ஸு எங்கே தான் போகுது? பஸ்ஸுக்குள்ளே யாருமே இல்லை. ஆனால் அப்பப்போ அவனுக்கு வந்து ஒரு unknown call வந்துக்கிட்டே இருக்குது. அது யார் பண்ணுறா? உண்மையிலே இந்த கதை எதை நோக்கி தான் போகுது? உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.